இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, மே இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வாசகங்களை பார்க்கிறோம். இன்றைய நற்செய்தி பகுதி கடவுள் தன்னை யாருக்கு வெளிப்படுத்துகிறார் என்பதை பற்றிய பகுதி. கடவுள் யாருக்கு வெளிப்படுத்துகிறார் என்று அந்த அப்போஸ்தலர்களிடம் சொல்லுகிறார். யாருக்கு வெளிப்படுத்த மாட்டார்? யூதாஸ் போன்றவர்களுக்கு வெளிப்படுத்த மாட்டார். ஆகவே சென்ற வாரத்தில் நாம் பார்த்தோம், இயேசு கிறிஸ்து அந்த ராபோச்சனத்திலே அமர்ந்து கொண்டு யூதாஸை வெளியே அனுப்பிவிட்டு சில வார்த்தைகளை பேசினார். இன்று அதை தொடர்ந்து பேசுகிறார். ஆகவே அவனுக்கு தன்னை வெளிப்படுத்துவதில்லை, அப்படித்தானே அர்த்தம்? அப்படித்தான் மீதி இருந்தவர்களிடம் அவரிடம் பேசுகிறார். இன்று அவரிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதுதான் அவர் சொன்னார், என் கட்டளைகளை கடைபிடிப்பவர்களுக்குத்தான் நான் என்னை வெளிப்படுத்துவேன் என்று சொன்னார். ஏன்னா அந்த உங்களுக்கு மட்டும்தான் வெளிப்படுத்துவேன் அப்படின்னு அப்போஸ்தலர்களுக்கு சொன்னப்போ அவரிடம் கேள்வி கேட்டாங்க, அது என்ன எங்களுக்கு மட்டும்? ஏன்னா நீங்க தான் கீழ்ப்படுகிறீங்க, நீங்க தான் கீழ்ப்படுகிறீங்க, நீங்க தான் என் கட்டளைகளை கடைபிடிக்கிறீங்க, என் கூடவே இருக்கிறீங்க. எதிர்த்தெழும் மனப்பான்மை உங்களுக்கு கிடையாது. நான் சொல்வதை கேட்டு நடக்கிற மனப்பான்மை உங்களுக்கு இருக்கிறது. என் சித்தத்தில் இருக்க நீங்கள் உங்களை ஒத்துக்கொண்டீர்கள். ஆகவே உங்களுக்கு நான் என்னை வெளிப்படுத்துவேன். எப்ப வெளிப்படுத்துவேன்? இறந்து போய் உயிர்த்து நான் உங்களுக்கு என்னை வெளிப்படுத்துவேன். அது மட்டுமல்ல, என்ன வெளிப்படுத்துவார்? பரிசுத்தாவியானவர் வந்து உங்களுக்கு என்னை வெளிப்படுத்துவார். நான் சொன்னவை பேசியவை அனைத்தையும் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். யாருக்கு? கீழ்ப்படுகிறவர்களுக்கு, என்னை அன்பு செய்கிறவர்களுக்கு. அவ்வளவுதான் சூட்சமம். படிச்சுட்டு நிறைய விஷயம் இருக்கு இன்னைக்கு, சூப்பரா இருக்கும், படிக்கலாம் பாருங்க. யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினான்கு வசனங்கள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பது. இயேசு மறுமொழியாக கூறினார். என்ன மறுமொழி? அதென்ன எங்களுக்கு தான் வெளிப்படுத்துவீங்க? இதை நான் சொல்றேன் பாரு. ஒருவன் எனக்கு அன்பு செய்தால் என் வார்த்தையை கேட்பான், என் தந்தையும் அவன் மேல் அன்பு கூறுவார், நாங்களும் அவனிடம் வந்து அவனோடு குடிகொள்வோம். இப்ப நாங்க மூணு பேருமே வந்து அவனுக்குள்ளே இருப்போம். இந்த கட்டடத்தை இடித்து விடுங்கள், மூன்று நாளில் கட்டுவேன்னார். கட்டிட்டார். இயேசு கிறிஸ்து தன் உடலை இடித்த பொழுது மூன்று நாட்களில் அது திருப்பி கட்டிவிட்டார். ரைட். அப்போ அவர் சொல்றார், நீங்கள் தான் நான் தங்கும் ஆலயம், பரிசுத்தாவின் ஆலயம் என்று சொன்னார். அப்போ உங்களில் நாங்கள் வந்து தங்குவோம் இன்னைக்கு சொல்றார். யாருக்கு? என் கட்டளைகளை கீழ்ப்படிந்து எனக்கு அன்பு செய்கிறவர்களிடம் நான் வந்து தங்குவேன். பாருங்க, எனக்கு அன்பு செய்யாதவன் என் வார்த்தையை கேட்பதில்லை. நீங்கள் கேட்கும் வார்த்தையோ என்னுடையதன்று, என்னை அனுப்பின தந்தையுடையதே. நானும் தந்தையும் ஒன்றே. அவர் சொன்னதைத்தான் நான் உங்களிடம் சொல்லுகிறேன். ஆகவே என்னை கண்டவன் தந்தையை காண்கிறான். என் வழியாய் அன்றி தந்தையிடம் யாரும் செல்ல முடியாது. தந்தையும் அதை தான் சொன்னார். என் மகனுக்கு செவி சாயுங்கள் என்று சொன்னார். அவன் வழியாகத்தான் நீங்கள் மேலே வர முடியும். யாக்கோபின் ஏணி உலகத்திற்கும் வானகத்திற்குமாக போட்டப்பட்ட போடப்பட்ட ஏணி. அந்த ஏணி இயேசு என்க பவுல் நமக்கு சொல்லித்தரார். அவர் வழியாகத்தான் நாம் மேலேறி செல்ல முடியும் என்று சொல்லித் தருகிறார். ஆகவே இயேசு கிறிஸ்துவை அன்பு செய்து அவர் கட்டளைகளை கடைபிடித்தால்தான் நாம் என்ன செய்கிறோம்? விசுவாசத்தில் வளர்ச்சி அடைந்து அவர் தம்மை நமக்கு வெளிப்படுத்தி நம்முள் அவர் தங்குவது, இதெல்லாம் காலப்போக்கில் நடக்கிற விஷயமாக இருக்கிறது. பின்பு நம்மையும் உயிர்த்தெழச் செய்து அவர் இருக்கும் இடத்திற்கே நம்மை அழைத்து சென்று அவர் இருக்கிறதை போல நாமும் இருந்து அவரை காணும்படியான சூழ்நிலை உருவாகப் போகிறது. யாருக்கு? அன்பு செய்து அவர் கட்டளையை கடைபிடிப்பவர்களுக்கு. பாருங்க, இன்னைக்கு நம்ம இதை படிச்சு போலாம். இதெல்லாம் நான் உங்களோடு இருக்கும் போதே உங்களுக்கு சொன்னேன். தந்தையின் பெயரால் அனுப்ப போகிற பரிசுத்தாவியான துணையாளரும் உங்களுக்கு எல்லாம் அறிவுறுத்துவார். நான் உங்களுக்கு கூறியதையெல்லாம் நினைவூட்டுவார். சமாதானத்தை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் சமாதானத்தையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு அளிக்கும் சமாதானமோ உலகம் தரும் சமாதானம் போல் அன்று. உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். ஏன்னா அவர் போறேன்னு சொன்னதுனால எல்லாரும் எல்லாரும் கஷ்டமாயிட்டாங்க. அவர் சொல்றாரு, நான் எதுக்கு போறேன், நான் போனா என்ன ஆகும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உண்மையிலே நீங்க சந்தோஷப்படுவீங்க. என்னது பாருங்க, நான் போகிறேன், போய் உங்களிடம் திரும்பி வருவேன் என்று நான் சொன்னதை கேட்டீர்கள். உங்களுக்கு என்மேல் அன்பு இருந்தால் நான் தந்தையிடம் போவது பற்றி மகிழ்வீர்கள். ஏனெனில் தந்தை என்னிலும் மேலானவர். ஏன்னா தந்தைகிட்ட போனாதானே நான் என்ன செய்ய முடியும்? இவை நிகழும் பொழுது நீங்கள் விசுவசிக்கும் பொருட்டு இவை நிகழ்வதற்கு முன்னதாக இப்பொழுதே உங்களுக்கு சொன்னேன். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். தந்தையிடம் போனாதானே பரிசுத்தாவி அனுப்ப முடியும். பரிசுத்தாவி வந்தாதானே உங்களுக்கு நான் என்னை வெளிப்படுத்த முடியும். அவர் நான் சொன்னவைகளை உங்களுக்கு நினைவூட்டி உங்களுக்கு விளக்கம் கொடுப்பார். அப்ப நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. அவர்தான் என்னில் உங்களை வழி நடத்துவார். அப்போ உங்களை நான் மேலே இருப்பிடங்கள் பல ஒரு இடம் ஏற்பாடு செய்துவிட்டு உங்களை அழைத்து வருகிறேன். அப்போ உங்களை அழைத்து வர திரும்பி வருவேன். ஆகவே நான் தந்தையிடம் போக வேண்டும். போனாதானே நடக்கும் இதெல்லாம். அப்போ நீங்க சந்தோஷப்படணும்னு சொல்லி அவங்கள கொஞ்சம் ஆசுவாசப்படுத்துகிற ஒரு விசு ஒரு காரியமாக பார்க்கிறோம். முக்கியமான காரியம், அவரை அன்பு செய்பவர்கள் தான் அவர் கட்டளையை கடைபிடிப்பார்கள். அவர்களுக்குத்தான் அவர் தன்னை வெளிப்படுத்துவார். ஆச்சா, உயிர் தெழுந்தார். யாருக்கு வெளிப்படுத்தினார்? அவர்களுக்குத்தான் வெளிப்படுத்தினார். தன்னை வெளிப்படுத்தினார். மாடி அறையில் வந்து நின்று அவர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தினார். தன்னை அன்பு செய்து அவர் கட்டளைகளை ஒழுங்காக கடைபிடித்த மதலேன் மரியானாள் உட்பட ஐநூறு மேற்பட்ட மக்களுக்குத்தான் அவர் தன்னை வெளிப்படுத்தினார். அறுநூறுக்கு மேற்பட்ட இல்ல, ஐநூறுக்குள்ளதான். ஐநூறுக்கு மேற்பட்ட, நாட் அறுநூறுக்கு மேற்பட்ட. அப்ப உண்மையாகவே இயேசு கிறிஸ்து இருந்த காலத்தில் அவரை உண்மையாகவே அன்பு செய்து அவர் கட்டளைகளை கடைபிடிக்க தீர்மானித்தவர்கள் யார்? மொத்தம் ஐநூறுக்கு மேற்பட்ட. எவ்வளோ சொற்பமான மனிதர்கள் இல்லையா? அப்போ இயேசு கிறிஸ்துவில் பயனடைந்த மனிதர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள். ஐந்தாயிரம் பேர், நாலாயிரம் பேர், இப்படி எல்லாம் நம்ம படிக்கிறோமே. இவங்களுக்கெல்லாம் இயேசு கிறிஸ்துவினால் பயனடைந்தவர்கள். ஆனால் அன்பு செய்தார்களா? கட்டளைகளை கடைபிடித்தார்களா? கடைபிடித்திருந்தால் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு அவர்களுக்கெல்லாம் தன்னை வெளிப்படுத்தியிருப்பார். உயிர்த்திட்டேன் பார் அப்படின்னு சொல்லி செய்யலையே. இந்த ஐநூறு சில்லற இதுதான் மேட்டர். அப்ப இயேசு இயேசு கிறிஸ்து அவரு இவரு இவரு அவரு. சார், நீங்க முதல்ல அன்பு செய்யணும், கட்டளையை கடைபிடிக்கணும். அது என்ன கட்டளை? முதல் வாசத்துக்கு போயிட்டு வருவோம். திருத்தூதர்கள் பணி அதிகாரம் பதினைந்து வசனங்கள் ஒன்று முதல் இரண்டு மற்றும் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஒன்பது முடிய. Very very important reading, just listen. யூதேயாவிலிருந்து வந்த சிலர், சாரி, மோய்சனின் முறைப்படி விருத்த சேதனம் செய்து கொள்ளாவிட்டால் நீங்கள் மீட்படைய முடியாது என்று சகோதரர்களுக்கு போதிக்க தொடங்கினர். எந்த சகோதரர்களுக்கு? நாம் நினைக்கிறது போல யூதர்களுக்கு அல்ல. யூதர்களுக்கு போய் இதை சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா யூதர்கள் ஏற்கனவே விருத்த சேதனம் செய்திருக்கிறவர்கள். அவர்கள்ட்ட போய் நீங்க விருத்த சேதனம் செய்யணும்னு சொல்லணுமா? அவசியம் இல்லை. அப்ப இது யாரிடம் சொல்லப்பட்டது? புறவினத்தாரிடம், வேறு மதங்களை சார்ந்தவரிடம் இல்லையா? கிரேக்கர்கள், எலாமித்தர், அவர்கள் பார்த்தர், மேத்தர், இது மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. நாம நமக்கும் வந்து நீ விருத்த சேதனம் செய் என்று நமக்கு சொல்லவில்லையே இப்பொழுது. அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள். அதை சின்னப்பரும் பர்னபாவும் எதிர்த்தார்கள். ஏன்னா அவங்க இருக்கிற இடங்கள்ல தான் இதெல்லாம் பேசப்பட்டது. டேய், என்னடா புதுசா ஏதாவது சொல்றீங்க? அவர்கள் யூத மதத்திற்கு சேர வரவில்லையே, நீ விருத்த சேதனம் செய்ய சொல்ல. அவர்கள் கிறிஸ்துவை தேடி வந்திருக்கிறார்கள். இங்கே ஞானஸ்நானம், விருத்த சேதனம் அல்ல. அது எப்படி நீ சொல்லுவ? நீயும் இயேசு கிறிஸ்து தான் போதிக்கிற, நானும் இயேசு கிறிஸ்து தான் போதிக்கிறேன். அது என்ன நீ வந்து விருத்த சேதனம் செய்ய செய்ய வேண்டாம்னு சொல்றது? இந்த பிரச்சனை இன்னை வரைக்கும் இருக்கு, அப்படித்தானே? நானும் இயேசு கிறிஸ்து தான் போதிக்கிறேன், நீயும் இயேசு கிறிஸ்து தான் போதிக்கிற. ஆனா நம்முடைய முறைமைகள், நம்முடைய வழி, நம்முடைய வழிபாட்டு முறைமைகள், நம்முடைய கருத்து ஒற்றுமை இல்லையே. நீ வேற எதையோ செய்கிற, நான் வேற எதையோ செய்கிறேன், நீ சொல்றது தப்புன்ற, நான் செய்யறது சரி சரியில்லைங்கிற இந்த பிரச்சனை போய்கொண்டே இருக்கிறத இன்றும் பாருங்க. அன்னைக்கே தோன்றிடுச்சு அந்த பிரச்சனை. இதுக்கு ஒரு முடிவு காண வேண்டும். ஆகவே பவுல் சொல்லிட்டார், இல்ல வேண்டாம், இவங்க ஆமா செய்யணும். சரி, அப்போ நீ யார் சொல்றதுக்கு நான் யார் சொல்றது? சரி வா, நம்ம போய் எருசலேமில் போய் அப்போஸ்தலர்கள் அங்க இருக்கிறாங்க, பீட்டர் அண்ட் அந்த அவங்க குரூப் இருக்குது, நம்ம போய் அவங்க கிட்ட நம்ம பேசுவோம் என்று சொல்லி அவர்கள் கிளம்பி போனார்கள். கிளம்பி போய் they were having a meeting. அப்போ அப்போ அந்த மீட்டிங்ல அவர்கள் டிஸ்கஸ் பண்ணாங்க. ஆர்கியூ பண்ணல, டிஸ்கஸ் பண்ணாங்க. ஆர்கியூமெண்ட் தான் இன்னைக்கு நிறைய நிறைய இடங்கள்ல நடக்குது. அங்க டிஸ்கஸ் பண்ணி அவங்க ஒரு ஃபைனலைஸ்டு ஒரு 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 முடிவு வந்துடுச்சு. அப்போ அந்த முடிவை அவர் அப்போ இனிமே விருத்த சேதனம் செய்ய வேண்டாம்ப்பா அப்படின்ட்டு பீட்டர் எழுந்து பேச ஆரம்பிச்சுட்டார். ஓகே, முடிவாயிடுச்சு, சரி நீங்க போங்க, இனிமே செய்ய வேண்டாம் அப்படின்னு. அது எப்படி போறது? போனா அங்க போய் நீ ஏற்கனவே இப்படிதான் சொன்ன, நீ எங்கேயோ போயிட்டு வந்து மறுபடியும் அதை தானே சொல்ற, ஆகவே நம்ப மாட்டோம் என்று சொல்வார்கள். ஆகவே இவர்கள் என்ன செய்தார்கள்? இரண்டு பேரை ஏற்பாடு செய்து அவர்களோடு அனுப்பி வைத்தார்கள். இந்த மீட்டிங் அட்டன் பண்ண ரெண்டு பேரை கூட அனுப்பி வைத்து கடிதமும் கொடுத்து அனுப்பி இப்படி எல்லாம் நடந்தது. படிக்கலாமா? அப்பொழுது அவர்களுள் இருவரை தேர்ந்தெடுத்து சின்னப்பர் பர்னபா இவர்களோடு அந்தியோக்கியாவிற்கு அனுப்புவதென அப்போஸ்தலர்களும் மூப்பர்களும் திருச்சபையினர் அனைவரும் தீர்மானித்தனர். அவ்விருவர் சகோதரர்களுள் செல்வாக்கு பெற்றிருந்த பர்சபாவெனும் யூதாசும் சீலாவும் ஆவர். இவர்கள் வழியாக பின்வரும் கடிதம் எழுதி அனுப்பினார்.
அனுப்பினர். அந்தியோக்கியா, சிசிலியா, சிரியா ஆகிய இடங்களில் உள்ள புறவின சகோதரர்களுக்கு உங்கள் சகோதரர்களான அப்போஸ்தலரும் மூப்பரும் வாழ்த்து கூறி எழுதுவது, எங்களுள் சிலர் அங்கு வந்து தங்கள் பேச்சினால் உங்களை கலக்கமுறச் செய்து மனத்தை குழப்பினர் என்று கேள்விப்பட்டோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேர்ட் இது, நமக்கு வரும், திருப்பி பாருங்க. உங்களில் சிலர், அதாவது தங்கள் பேச்சினால் உங்களை கலக்கமுறச் செய்து மனத்தை குழப்பினர் என்று கேள்விப்பட்டோம். இவர்களுக்கு நாங்கள் எந்த கட்டளையும் தந்ததில்லை. ஆகையால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயருக்காக தங்கள் உயிரையே கையளித்துள்ள எங்கள் அன்புக்குரிய சின்னப்பர், பர்னபா ஆகியவர்களோடு நாங்கள் தெரிந்தெடுத்தோரை உங்களிடம் தூதுவராக அனுப்ப ஒரு மனதோடு தீர்மானித்தோம். எனவே யூதாசையும் சீலாவையும் உங்களிடம் அனுப்புகிறோம். நாங்கள் எழுதியுள்ள எழுதியுள்ளதை இவர்கள் உங்களுக்கு வாய்மொழியாக சொல்லுவார்கள். பரிசுத்த ஆவியும் நாமும் கூறும் தீர்மானம் இதுவே, இன்றியமையாதவை தவிர எச்சுமையும் உங்கள் மேல் சுமத்தப்படலாகாது. சிலைகளுக்கு படைத்தது, மிருக ரத்தம், மூச்சடைத்து செத்ததின் இறைச்சி இவற்றை உண்ணாமல் இருப்பதோடு கெட்ட நடத்தையிலிருந்து விலகி நில்லுங்கள். இவற்றை தவிர்த்தலே முறை. வணக்கம். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. விருத்த சேதனம் வேண்டாம், ஆனா உண்மையிலே நீங்க செய்ய வேண்டிய விருத்த சேதனம் என்ன? அதுதான் இந்த கடைசியா நான் சொன்ன இந்த சொற்றொடர்கள். இந்த சொற்றொடர்கள் என்ன சொல்லுது? சிலை வழிபாடு, சிலைகளுக்கு படைத்தது, மூச்சடைத்து இறை செத்த அந்த இறைச்சி, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. கெட்ட காரியங்கள், கெட்ட நடத்தையிலிருந்து விலகி இருக்குது, அதுதான் விருத்த சேதனம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. இதைத்தான் விருத்த சேதனம் பண்ணணும். உடம்புல இல்ல, மனசுல. உன் இதயத்தில் சூடுண்டோ, இதயத்தை நீ அந்த நுனித்தோலை வெட்டி கொள்ளணும். பவுல் பவுல் நமக்கு சொல்ல எபேசியர் திருமுகத்துல சொல்வார், இதயத்தின் நுனித்தோலை வெட்டிக்கொள், இல்லையா? ஆணுறுப்பின் நுனித்தோல் இல்ல, இதயத்தின் நுனித்தோலை வெட்டிக்கொள். உன் இதயத்தில் என் கட்டளைகளை எழுதுவேன் என்று ஆண்டவர் சொன்னார். ஆணுறுப்பு மேல எழுதுறது இல்லை, ரைட்? ஓப்பனா சொல்லுவோம், ரைட். அப்போ இது எப்படி உருவானது? ஆபிரகாம்கிட்ட இது உருவாச்சு. ஆபிரகாமே ஆண்டவர் சந்தித்தார். அவர் ஏற்கனவே இந்த சூரியனையும் சந்திரனையும் வணங்கி கொண்டிருந்த ஒரு சிலை வழிபாட்டு மனிதன். அவரை கூப்பிட்டு நான் தான் உண்மையான கடவுள் என்று ஆபிரகாம் ஆபிரகாமிடம் கடவுள் நிறைய தீர்மானங்களை சொன்னார், உடன்படிக்கை செய்ய சொன்னார். உன் நுனித்தோலை வெட்டிக்கொள். இஸ்மாயில் உனக்கு பிறந்திருக்கிறானே, அவனையும் கூப்பிடு, அவன் நுனித்தோலையும் வெட்டிக்கொள். ஆகவே அங்கு ஒரு கட்டளை கொடுத்தார், இனிமே உங்க சந்ததியில பிறக்கிற எல்லோருடைய ஆண் மகன், ஆண் பிள்ளைகளுடைய நுனித்தோலை வெட்டி கொள்ள வேண்டும். எப்ப வெட்டிக்கணும்? பிறந்து எட்டாவது நாள் போய் வெட்டிக்கோ அப்படின்ட்டார். இன்னைக்கு நம்ம பார்க்கிற இயேசு கிறிஸ்துவும் எட்டாம் நாள் காணிக்கை கொடுப்பதற்காக அவரை கொண்டு கொண்டு வந்தார்கள். விருத்த சேதனம் செய்யப்பட்டார். அவர் எல்லா கட்டளைகளையும் தன்னில் நிறைவேற்றிய பிறகுதான் அவர் புதிய கட்டளைக்கு அவர் நம்மை அழைத்து செல்கிறார். ஆகவே பழைய கட்டளைகள் என்ன செய்கிறது? அது புதியதாக மாறுகிறதை பார்க்கிறோம். எல்லாம் மாறிடுச்சா? இல்லை, அது மெருகேற்றப்பட்டது, கடினமாக்கப்பட்டது. பழைய கட்டளைகள் கடினமாக்கப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். சில கட்டளைகள் நாம் பார்க்கிறோம், அது இயேசுவோடு கூட இருக்கும் பொழுது அது பிரச்சனை இல்லை என்று சொல்ல சில கட்டளைகள் பார்க்கிறோம். குறிப்பா அந்த ஓய்வு நாள் இந்த மாதிரி காரியங்கள் இயேசுவோடு கூட இருக்கும்போது அது பிரச்சனை இல்லை என்று சொல்லப்படுகிற காரியம். பாருங்க, இப்பேற்பட்ட ஒரு நாட்களை நாம் பார்க்கிறோம். இங்கே என்ன ஆயிற்று? அவர் கொடுத்த கட்டளை முக்கியமான கட்டளை. இந்த கட்டளை சிலை வழிபாட்டுத்தனத்தை நீங்கள் விட்டுவிட வேண்டும். ஏனென்றால் வெளி மதத்தினர், வேற்று ஜாதியினர், புறவினத்தார் அவர்கள் சிலை வழிபாட்டிலிருந்து கிறிஸ்துவை தேடி வருகிறார்கள். ஆகவே அதை விட்டுவிட வேண்டும் முதலில். அதற்கு பிறகுதான் உங்களுக்கு தெரியாம உபாகமத்துல கூட ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறார், நீங்க சிலை வழிபாடை விடுறது மட்டும் இல்ல, உங்களுக்கு தெரியாம சிலைகளுக்கு படைத்ததை உங்களுக்கு தெரிந்தவர்கள் உங்களுக்கு உணவாக தருவார்கள். சில நேரம் கிஃப்ட், அது அந்த சாப்பாடு, அதை கூட நீ சாப்பிடக்கூடாது, செத்தா நீ உன்னை நான் விலக்கி வைப்பேன் என்று அப்பொழுதே சொன்னார். அதை தான் இவங்க சொல்றாங்க. அப்போ உண்மையிலேயே இந்த கட்டளைகள் என்பது என்ன? உண்மையிலே நாம் அறிந்த இந்த சிலை வழிபா சிலைத்தன சிலை வழிபாட்டுத்தனத்தை விட்டுவிட வேண்டும் என்று அங்கங்கே நாம படிக்கிறோம் பைபிள்ல, அப்படித்தானே? ஆனா உண்மையிலேயே கடவுள் சீனாய் மலை மேல் கொடுத்த பத்து கட்டளைகளில் மிக மிக முக்கியமான இரண்டாவது கட்டளை அது. ஆனால் நாம பொதுவாக இரண்டாவது கட்டளை என்ன, நிறைய பேர் எதை சொல்றோம்? உன்னை அன்பு செய்வதை போல் உன் அயலாலையும் அன்பு செய் என்று இரண்டாவது கட்டளை என்று சொல்லுகிறோம். தவறு. அது முக்கியமான கட்டளைகளில் ஒன்று. பணக்கார வாலிபனுக்கு இயேசு கிறிஸ்து சொன்னார் முக்கியமான கட்டளைகள் கடவுள் ஒருவரே, ரைட். இரண்டாவது கட்டளை உன் உன்னை அன்பு செய்வது போல் உன் அயலான் அன்பு செய். இது ரெண்டாவது கட்டளை இல்லை. நம்ம சரியா தெரியாம நம்ம இதை ரெண்டாவது கட்டளைன்னு சொல்றோம். தெரிஞ்சுதான் சொல்றோம், அப்படிதான் படிச்சிருக்கிறோம், ரொம்ப காலமா இப்படிதான் படிக்கிறோம். பத்து கட்டளை என்ன அப்படின்னு நம்ம படிச்சா நமக்கு இதைத்தான் சொல்லுவோம். முதல்ல கடவுள் ஒருவரே, ரெண்டாவது உன்னை அன்பு செய்வது உன்னை அயலான அன்பு செய். அப்புறமா நம்ம அது இது இதுன்னு சொல்லுவோம். அஞ்சு ஆறு ஏழு எல்லாம் கொலை செய்யாதே, முகபாவம் செய்யாதே, அது இதுன்னு சொல்லுவோம். உண்மையா அது பொய் சார். இது தப்பிதமான கட்டளை. வேதாகமம் இப்படி இல்லை. இது நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட கட்டளை. ஏனென்றால் சாத்தான் புகுந்து மோசம் செய்வான். எங்கே செய்வான்? விசுவாசிகளிடையே சாத்தான் புகுந்து தந்திரமாய் அவர்களை கையாளுவான். பவுல் சொல்லி கொடுத்திருக்கார், பேதுரு சொல்லி கொடுத்திருக்காருல்ல, தந்திரமாய் கையாளுவான். விசுவசிக்கிறவர்களை சிங்கம் போல காத்திருந்தவர்களை கவ்விவிட காத்திருக்கிறான். ஆகவே ஒளியின் சரீரம், ஒளியின் உருவம் போற்றி அவன் போர்த்தி கொண்டு வருவான். அதாவது கிறிஸ்துவை போர்த்தி கொண்டு வருவான். ஒளியின் உருவம் கிறிஸ்து, கிறிஸ்துவை போர்த்தி கொண்டு வந்து நின்று அவன் இவ்வாறு செய்வான். கிறிஸ்துவின் அம்மாவை போல வந்து நின்று காரியங்கள் எல்லாம் செய்வான். ஆகவே நம்மை மோசம் போக்குகிற காரியம் நிறைய உண்டு. நம்ம படிக்கலாமா? பத்தா பத்து கட்டளை எங்க இருக்கு? யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம். அதை விவரமா இன்னும் கொஞ்சம் இடத்துல மோயிசன் விளக்கி மக்களுக்கு சொல்லுவார். உபாகமம் ஐந்தாம் அதிகாரம். அதுல பாருங்க, மொத கட்டளை அதே கட்டளை தான், கடவுளை தவிர வேறொரு இல்லை. இரண்டாம் கட்டளை நாம சொல்ற கட்டளை இல்லை. இரண்டாம் கட்டளை மேலே விண்ணிலும் கீழே மண்ணிலும் ஆழத்தின் கடலிலும் நீ காண்கிற எந்த உருவத்தையாகிலும் நீ சிலையாக செய்து வழிபாடு செய்யக்கூடாது. இந்த கட்டளை நமக்கு ஏன் சொல்லி தரல?
நம்ம கட்டளைகள் வேற மாதிரி இருக்கு. நாம் அறிந்து கொண்ட கட்டளை வேறு மாதிரி இருக்கிறது. வேதாகமத்தின் கட்டளை இதுவாக இருக்கிறது. ஆகவே தான் நம்மில் பல கோவில்களில் சிலைகள் இருக்கிறது. ஏன்னா இந்த கட்டளை மறைக்கப்பட்டு நமக்கு புத்தகங்கள் அடித்து கொடுக்கப்பட்டு மனப்பாடம் செய்யப்பட்டு, ஏன்னா நமக்கு தான் வேதாகமத்தை படிக்கிற அந்த சக்தி இல்லையே. பிசாசு என்ன செய்வான்னா இந்த மாதிரி கட்டளையவே மறைச்சிட்டான் பாருங்க. போய் எடுத்து படிங்க. யாத்திராகமம் இருபது, உபாகமம் ஐந்து. இரண்டாவது கட்டளை எடுக்கப்பட்டு விட்டது, எடுக்கப்பட்டு விட்டது, ஒமிட் பண்ணப்பட்டு விட்டது, மறைக்கப்பட்டு விட்டது. நாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். நாம் கற்றுக்கொள்வது தவறு. சின்ன குறிப்பிடம் தவறு. பல தப்பிதங்களை போதித்திருக்கிறது. நாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். மக்கு பிளாஸ்டர்களை போல நம்மை திருச்சபை வைத்திருக்கிறது. ஜாக்கிரதை பாருங்க. அப்ப எப்படி இரண்டாவது கட்டளை போயிடுச்சுன்னா பத்து வராதே, ஒன்பது தானே வரும். என்னாச்சு தெரியுமா? பத்தாவது கட்டளையை அவர் என்ன சொன்னார்? பிறன் மனைவியை நீ விரும்பாதே, அவனுடைய பொருளையாவது பிறனுடைய பொருளை நீ விரும்பாதே, அவனுடைய மாட்டையாவது அதையாவது எந்த பொருளுக்கும் ஆசைப்படாதே. இது பத்தாவது கட்டளை. இந்த கட்டளையை என்ன பண்ணாங்க? ரெண்டா உடைச்சு பிறன் மனைவியை விரும்பாதே என்றதை ஒன்பதாவது கட்டளையாகவும், அந்த பத்தாவது கட்டளையினுடைய இரண்டாம் பகுதியை பத்தாவது கட்டளையாகவும் கொடுத்து விட்டார். அதாவது ஒன்பதாவது கட்டளையை ரெண்டாக உடைத்து ஒன்பது பத்து என்று ஆக்கி விட்டார்கள். இரண்டாம் கட்டளையை எடுத்து விட்டார்கள். பத்து வந்துருச்சு இல்லையா? இவ்வளோ பெரிய டாக்டிக்ஸ். ஏன் இது நம்மில் பல பேருக்கு புரியாமலே நாம் தொடர்ந்து தேமே வென்றிருக்கிறோமே. சிலை வழிபாடு செய்யாதே, இதுதான் இரண்டாவது கட்டளை. உபாகமத்துல நம்ம பார்க்கிறோம், ஐந்தாம் அதிகாரத்துல அவர் அதை சொல்லிவிட்டு பத்து கட்டளையும் சொல்லிவிட்டு மறுபடியும் அழுத்தி சொல்லுகிற ஒரே கட்டளை சிலை வழிபாடு செய்யக்கூடாது என்று மறுபடியும் அழுத்தி சொல்லுவார், மோயிசன் சொல்லுவார். ஆனா பாருங்க, கத்தோலிக்க திருச்சபை இன்னும் பல சில சில திருச்சபைகள் இருக்கிறது, எல்லா சிலைகளையும் உள்ளே வைத்து வணங்குகிறது. ஏன்? கடவுளை தள்ளி வைக்கிறது. கடவுள் இன்னைக்கு என்ன சொல்லிட்டாரு? என் கட்டளைகளை கடைபிடித்தால், யார் கடைபிடிப்பா? அன்பு செய்யறவன். அன்பு செய்யறவன் அவரை பற்றி அறிஞ்சு கொள்ளுவான். அப்போ அன்பு செய்வான். அன்பு செஞ்சா அவர் கட்டளையை கடைபிடிப்பான். அவன் தான் வேதாகமத்தை பாப்ப வேதாகமத்தை படிக்க முடியாதபடி புனிதர்கள் பற்றி, அதாவது இந்த இந்த உருவங்கள் இதை செய்து வைத்து அவைகள் அவர்கள் செய்த காரியங்கள், அவர்கள் செய்த அவர்கள் அவருக்கு பாத்ரூம் போனதுல இருந்து அவங்க வந்து அவங்க வந்து வேற எங்கேயாவது போன வரைக்கும் எந்த எதோ செஞ்சாங்க, அதை பத்தியே படிக்க வச்சு இந்த உருவ இந்த சிலைகள், இந்த மனிதர்கள் நேற்று நம் முன் வாழ்ந்த மனிதர்களை பற்றி நாம் அறிய செய்து, கிறிஸ்துவை பற்றி போதனை வராது, வேறு வேறு போதனைகள் வரும். அங்கே சுருள் சுருளாய் இது வந்தது, அது வந்தது, இப்படி ரூமுக்குள்ள ஒரு வெளிச்சம் வந்தது, அங்கே இப்படி காட்சி கொடுத்தது, இப்படி எல்லாம் போய் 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 நீ ஒரிஜினலா கட்டளையே படிக்க மாட்ட.
படிச்சா உனக்கு தெரியும், நான் போகும் கோவிலிலே இந்த கட்டளைக்கு விரோதமாக எல்லா சிலைகளும் இருக்கிறது. அதன் முன்னால தான் நான் போய் நிற்கிறோம், அதைத்தான் நான் தொட்டு வணங்குறேன், அதன் முன்னால தான் ஜெபிக்கிறேன். கல்லாலும் மண்ணாலும் மரக்கட்டையாலும் செய்யப்பட்ட, பொன்னாலும் வெள்ளியாலும் செய்யப்பட்ட இப்படிப்பட்ட சிலைகளை வணங்காதே என்று இரண்டாம் கட்டளை சொல்லுகிறது. மோசம் போயிட்டோம் நம்ம, ரொம்ப மோசம் போயிட்டோம், ரொம்ப மோசம் போயிட்டோம். உஷாரா இருந்து திருந்திக் கொள்ளவில்லை என்றால், அதுதான் நம்ம சொல்றோம், பைபிள்னா ரொம்ப தூரமா இருக்கு, புரியல. சொல்லிட்டாரே ஆண்டவர், யாருக்கு வெளிப்படுத்துவேன்? ஏன் புரியல? யாருக்கு வெளிப்படுத்துவேன்? புரியல. இயேசு கிறிஸ்து சொன்ன காரியங்கள் நிறைய புரியல, ஒத்து வரல. ஏன்? Because you are doing idol worship, that's why. இதுல இருந்து வெளியே வரணும்னா நீ இயேசும் நடுவில் இங்க ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. ஸோ நீ வேதாகமத்தை படித்தால் இது புரியும். எதை விட வேண்டும் என்று உனக்கு தெரியும். நீ மனதில் முடிவெடுத்தால் ஒழிய, நீ ஒரு வைராக்கியத்தோடு முடிவெடுத்தால் ஒழிய, நீ இந்த கட்டளையை சரியாக கடைபிடித்தால் ஒழிய, கடவுள் இயேசு உனக்கு வெளிப்பட மாட்டார். இன்னைக்கு வந்து சொல்றாரு, என் கட்டளையை கடைபிடிப்பவர்கள் தான் நான் வந்து தங்குவேன்றாரு. அப்ப நீங்கள் தான் கடவுளின் ஆலயம், பரிசுத்த ஆலயம் என்று சொன்னால் நம்மால் ஒத்துக்கொள்ள முடியவில்லை. ஏன்னா நாம செய்யற காரியங்கள் அப்படி இல்லையே, மோசமெல்லாம் இருக்கு. That's why நமக்கு தெரியணும், கடவுள் நம்முள் இல்லை, கிறிஸ்து நமக்குள் தங்கவில்லை, பரிசுத்தாவியானவர் நமக்கு கிறிஸ்துவை வெளிப்படுத்துவதில்லை. ஆகவே திருவெளிப்பாடு, இந்த எசேக்கியேல், தானியேல் படிக்கிறதுக்கு நமக்கு மக்கா இருக்கிறோம், ஒண்ணுமே புரியல. ஒண்ணுமே புரியலன்னா கடவுள் உனக்கு வெளிப்படுத்தவில்லை. அப்போ என்ன ஆச்சு? யூதாஸ் போன்ற வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்ல? அவர் கூடவே இருப்போம், எல்லாமே செய்வோம். அவர் யாருக்கு வெளிப்படுத்தினா? Just five hundred and odd people. ஜாக்கிரதை. இன்னைக்கு நம்ம என்ன கத்துக்கிட்டோன்றது இன்னைக்கு இரண்டாம் வாசகம் சொல்லி தருகிறது. விண்ணிலிருந்து இறங்கி வந்த அந்த புதிய எருசலேம் அது எப்பொழுது ஆனது? இந்த உலகமும் மண்ணகமும் விண்ணகமும் சுருட்டப்பட்ட பிறகு அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன? அந்த அருளப்பர் அந்த யோவானை அவர் உயர்ந்ததொரு மலையின் மேல் நிறுத்தி அங்குதான் அவருக்கு காமிக்கிறார், பூமியில இல்ல. அப்போ உயர்ந்ததொரு மலைக்கு போயிட்டோம்னா கீழே மேகம்தான் தெரியும், நமக்கு ஒண்ணுமே தெரியாதுல்ல. அதனால்தான் அது வானகம் வையமும் சுருட்டப்பட்ட பிறகுன்ற வார்த்தை வருது. அங்கிருந்து தான் அவர் பார்க்கிறார். அப்ப மேலிருந்து இறக்கப்படுகிற அந்த புதிய எருசலேம் மண்ணகத்தில் வந்து தங்குவோம் எருசலேம் அல்ல, அது அந்தரத்தில் இருக்கிற எருசலேம். மேலிருந்து இறங்கி வருவதை அவர் உயர்ந்த மலையின் மேல் நின்று அவர் பார்க்கிறார்.
அது பூமிக்குரியதல்ல. அப்போ அங்கெல்லாம் வாழ அழைக்கப்பட்டிருக்க அதனுடைய அளவுகள் என்ன, அதனுடைய அழகு என்ன, அதனுடைய மிளிர்ச்சி என்ன என்பதை பற்றியெல்லாம் நாம் எசேக்கியேல் நாற்பத்தி எட்டுல நம்ம படிக்க முடியும். என்ன அளவுல இருக்கு, எப்படி எப்படி இப்படிலாம் இருக்குன்ட்டு. இதுக்குள்ளாம் போற தகுதி என்ன? அவர் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தா. எப்படின்னா அவரை அன்பு செய்யணும், அப்பதான் கட்டளை கீழ்ப்படிப்போம். அப்ப நாம் இங்க இருக்கிற பெரிய மேஜர் பாயிண்ட் என்ன? நாம் விருத்த சேதனம் செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கிறது. உண்மையிலேயே வெட்டி போட வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கிறது. இல்லாவிட்டால் நீ எதற்கும் லாய்க்கு இல்லாமல் நீ உயிர்த்தெழச் செய்யப்பட்டு நீ மறுபடியும் நரகமோ தண்டனைக்கு உள்ளாக்கப்படுகிற காரியத்திற்கு உள்ளாக்கப்படுவாய். ஜாக்கிரதை. இது என் வருஷன் இல்லை, இன்னைக்கு வேதாகமத்த வார்த்தை. எப்படி புரிஞ்சுக்கிறீங்களோ புரிஞ்சுக்குங்கப்பா. கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருக்க நான் வாழ்த்துகிறேன்.